ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எட்நூறு. ஓம் ருத்ரதுல்ய பிரகோபாய நமக. ருத்ரனுக்கு இணையாக கோபம் கொண்டவருக்கு நமஸ்காரம். அதர்மத்தை அழிக்க வேண்டும், அப்போதுதான் தர்மம் காப்பாற்றப்படும். துஷ்டர்களை தண்டிக்க வேண்டும், அப்போதுதான் நல்லவர்கள் காப்பாற்றப்படுவார்கள். அதர்மத்தை அழிக்க, துஷ்டர்களை தண்டிக்க பகவான் கோபத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். ருத்ரனுக்குத்தான் கோபம் அதிகம் என கூறப்படுகிறது. தண்டகாரண்யத்தில் பதினாலாயிரம் அரக்கர்களுடன் கரன் யுத்தத்துக்கு வந்தபோது அவர்களை அழிக்க ஸ்ரீ கோதண்டராமன் தனி ஒருவராகவே சென்றார். விஷ்ணுவோ சத்துவமூர்த்தி, இப்போது சம்காரம் நடக்க வேண்டும். ஆகவே அவருடைய வடிவம் மாறிற்று. எப்படி? கோபம் கொண்ட விநாயகியான ருத்ரனை போல என்கிறார் வால்மீகி. அதே போல சமுத்திரக்கரையில் கடலை கடக்க உபாயம் தேடி தர்பாசனத்தில் அமர்ந்து சமுத்திரராஜனை தியானிக்கிறார் ஸ்ரீராமன். ஸ்ரீராமன் சமுத்திரராஜன் வராததால் கடும் சினம் கொண்டார். அப்போதும் அவர் ருத்ரனை போல் ஆனார். ராவணன் சீதா தேவியை கடத்தி சென்ற பின் தேவியை காடு மலையில் தேடி களைத்த ஸ்ரீராமன் கடும் சினம் கொண்டு உலகத்தில் ராட்சச குலமே இல்லாமல் செய்து விடுகிறேன் என வெகுண்டார். அப்போது அவருடைய உருவம் திரிபுரத்தை எரிக்க கிளம்பிய ருத்ரனை போல் இருந்தது என்கிறார் வால்மீகி. ஆனால் அந்த கோபம் உலக நன்மைக்காகவே. அதே போல் அவ்வப்போது பாபா ருத்ரனை போல் கோபம் கொண்டதும் பக்தர்களின் நலனை பாதுகாக்கவே. ஸ்லோகம் எட்நூற்று ஒன்று. ஓம் ருத்ர கோபதமக்ஷமாய நமக. ருத்ரனது போன்ற பயங்கரமான கோபத்தையும் அடக்கிக் கொள்ள வல்லவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீராமன் கோபாவேசத்தில் இருந்தபோது லக்ஷ்மணன் அவரிடம் இதமாக பேசி அவருடைய கோபத்தை சமனம் செய்வார். எந்த வேகத்தில் கோபம் வந்ததோ அதே வேகத்தில் கோபம் தணிந்துவிடும். பயங்கர கோபம் வரும்போது ருத்ரனாக மாறுகிறார். சாந்தமடையும் போது விஷ்ணுவாகிறார். பாபா பல சந்தர்ப்பங்களில் ருத்ரனை போன்ற பயங்கர கோபத்தில் காணப்படுவார். பக்தர்கள் நடுங்குவார்கள். ஆனால் வந்த வேகத்திலேயே கோபம் அடங்கி சாந்தம் குடிகொள்ளும். பக்தர்களிடம் வழக்கம் போல் பிரேமையை காட்டுவார். ருத்ரனது போன்ற கோபம் அதன் காரியத்தை முடித்து விட்டது. அதாவது ஏதோ ஒரு பக்தருக்கு நேரவிருந்த நோயிலிருந்து அபாயம் அல்லது துக்கம் நிவர்த்திக்கப்பட்டு விட்டது, விரட்டப்பட்டு விட்டது. ஸ்லோகம் எட்நூற்று இரண்டு. ஓம் ருத்ர விஷ்ணு கிருதாபேதாய நமக.
சிவன், விஷ்ணு என வித்தியாசம் காணாதவருக்கு நமஸ்காரம். இவ்வையகம் தோன்றுவதற்கு மூல காரணமான நானே பிரம்மா, விஷ்ணு, சிவன். படைப்பதற்காகவும் காப்பதற்காகவும் திரும்ப பெறுவதற்கும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ற உருவங்களை எடுத்துக் கொள்கிறேன். அறிவிலிகள் எங்களை வெவ்வேறானவர்களாக கருதுகிறார்கள். எங்களிடையே எந்த பேதத்தையும் காணாது எல்லா உயிரினங்களிலும் ஆத்மாவாக இருப்பது நானே என உணர்ந்தவன் அழிவிலா சாந்தியை பெறுகிறான் என பகவான் தக்ஷயஞ்ஞம் முடிந்து காட்சி தந்தபோது கூறியதாக ஸ்ரீமத் பாகவதத்தில் காண்கிறோம். பகவான் வாசுதேவனிடம் மிகுந்த பக்தி கொண்ட மார்க்கண்டேய மகரிஷியை காண சிவபெருமான் தேவி பார்வதியுடன் அவருடைய ஆசிரமத்துக்கு வருகிறார். அந்த தம்பதிகளை வரவேற்று நமஸ்கரித்து போற்றிய மகரிஷி கூறுகிறார், சாந்தமே உருவானவரும் எல்லோரையும் மகிழ செய்பவருமான சிவபெருமானே, உன்னை வணங்குகிறேன். சத்வமூர்த்தியான தாங்கள் அவ்வப்போது ரஜோகுணத்தையும் கோரமான தாமச குணத்தையும் வரவழைத்துக் கொண்டாலும் ஒரே நிலையிலே இருப்பவரே, உன்னை வணங்குகிறேன் என துதிக்கிறார். சிவபெருமான் அவருக்கு வரமளிப்பதாக கூற அவர் பரமாத்மாவான விஷ்ணுவிடமும் அவருடைய பக்தர்களிடமும் தங்களிடமும் அடியேனுக்கு என்றும் குறையாத பிரேம பக்தி இருக்க வேண்டும் என்ற வரத்தை கேட்டார். பாபாவிடம் தீவிர சிவபக்தர்கள் வந்தனர், விஷ்ணு பக்தர்களும் வந்தனர். சிவபக்தர்களுக்கு சிவபெருமானாக காட்சி தந்து அவர்களை சிவபூஜையில் ஊக்குவித்தார். விஷ்ணுவிடம் பக்தி கொண்டவர்களுக்கு விட்டலாகவும் ராமனாகவும் காட்சி தந்து பாதத்திலிருந்து கங்கை பெருகச் செய்து அவர்களை கீதை, பாகவதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற கிரந்தங்களை படிக்க வைத்து சிறந்த விஷ்ணு பக்தர்களாக ஊக்குவித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.